கார்த்தி தீபா சீரியல் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம தீபா வந்து சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. வாவ், ரொம்ப அம்சமாக உன் குரலை வந்து இப்போதாம்மா லைக் பண்ணி காது கொடுத்து கேட்டிருக்கேன். நீ ரொம்ப சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்க, என்னோட ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமிம்மா ஒன்றா இருந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நான் கோடிக்கணக்கான ரூபா சம்பாரிச்சா கூட இவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டேன். ஏன்னா மற்றவங்க நமக்கு பிடிச்சவங்க நம்ம நல்லா இருக்கணுங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவங்க மனசில் நம்ம கொஞ்சமாவது இடம் பிடிச்சிருக்கோம்னு நினச்சா பணம் என்னத்த பணம் கொஞ்சம் கூட தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உனக்கு தெரியுது தீபா, ஆனால் மற்றவங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டா, இந்த வீட்டை அவ பேரில் எழுதி வச்சுருக்கீங்க, இந்த வீட்டோட நிர்வாகம் தீபா பேரில் இருக்குது, மொத்த மொத்த சொத்தும் கார்த்தி பேரில் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி பணம் தேவைலாம் ஒன்று வேணும், ஒட்டுமொத்த சொத்தும் அவங்களுக்கு தானே. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தானே பணம் தேவைன்னு ஒன்று தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. நான் எதை பற்றி சொன்னால் நீ எதை பற்றி பேசுகிற, இதனால தான் நம்ம தீபாவுக்கு ஒட்டுமொத்த சொத்தும் வந்திருக்கு. நீங்கள் தீபா மாதிரி கொஞ்சமாவது நல்ல மனசாக நடந்துக்கங்க, சும்மா வந்து கடுப்பேற்றாதீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும். போகிற போக பார்த்தா இந்த வீட்டில் பத்து பைசா கூட நம்மளெல்லாம் மதிக்க மாட்டாங்க போல இருக்கு. இருந்தாலும் தீபா என்ன சூப்பராக வந்து பாடுறா, இதெல்லாம் உனக்கு புரியாது, இதெல்லாம் தனி கதைங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யாவும் ரியாவும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்புறமேட்டு உனக்கு முழு கதையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜோசியரை வந்து வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு ஜோசியரை வந்து வர சொல்லியிருக்காரு, நம்ம குடும்பத்தில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்கறனாலயா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இது சொன்னால் உனக்கு புரியாதுமா, வந்தால் அவங்களே வந்து சொல்லுவாங்க பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி ஜோசியர் வந்து வராங்க. வந்தோடனே வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்லியிருக்கீங்களே அபிராமி, எதுக்காக வர சொன்னீங்க? நான் ரெண்டு பேரோட ஜாதகத்தை பார்த்து வச்சுருக்கேன், அதை நீங்களே பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி கார்த்தி தீபாவோட ஜாதகத்தை வந்து காட்டுறாங்க. இப்போ எதுக்கு ஜோசியர் வந்திருக்காங்க, என்னைக்கு வந்து சொத்து எழுதி கொடுக்கலான்னு யோசிக்கிறாங்க போல இருக்கு. எப்போ பார்த்தாலும் சொத்து சொத்துங்கிறாங்களே, நமக்கு நாமளும் இந்த வீட்டோட மருமக தானே, நம்ம பேர்லேயும் அக்கௌண்ட் பேலன்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. நீ வேற ஒரு லட்சம் ரூபா கூட செலவுக்குன்னு தூக்கி கொடுக்க மாட்டான் இந்த அபிராமி, அபிராமியோட மருமகன்னு வெளியில வேணா கெத்தாக வந்து சொல்லிக்கலாம். ஆனால் ஒரு புடவை வாங்கினா கூட அதுவும் ஏன் வாங்குற எதுக்கு வாங்குறேன்னு ஆயிரம் கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் வெளியிலேருந்து பார்த்தா எப்படி தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வச்சுட்டு இருக்கப்ப நான் சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணலாம் தாங்க இருக்கேன். முறைப்படி உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாம் நல்ல விதமாக நடந்துச்சான்னு பார்த்தா இல்லை இல்லை, அதனால தான் இப்பயே வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம் முடிவு பண்ணிட்டேன்னு அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தீபா இப்போ எதுக்கு அத்தை இதெல்லாம், குடும்பம் வந்து அமைதியாகட்டும், எல்லா பிரச்சனையும் தீரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், நீ சும்மா இரு தீபா, எப்போனா இந்த குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவும் இல்லை, சண்டை சச்சரவுன்னு வந்துட்டு தான் இருக்கும், ஆனால் அதுக்குன்னு நம்ம எல்லா கடமையும் வந்து செஞ்சு முடிச்சிடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா தீபா வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. கார்த்தி எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம ரம்யா, கார்த்தியா சூப்பராக வந்து வேலை பார்க்குறாரு, அவர் ஃப்ரெஷர் மாதிரியே தெரில, ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போல இருக்குது, அந்த அளவுக்கு வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க நம்ம மாணிக்கம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம்மா என்னோட ட்ரைனிங் தான், நான் ஆல்ரெடி வந்து நூற்றுக்கணக்கான பேரை வந்து வேலை பார்க்க வச்சுருக்கேன், இன்னும் ஆயிரக்கணக்கான பேரை வந்து எனக்கு கீழே நான் வேலை பார்க்க வைப்பேன், இது என்ன பெருமையா, என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு வேலையும் தெரியாது போல இருக்கு அந்த இடத்துல. இன்னமும் எத்தனை நாள் தான் வந்து வாயிலேயே வந்து படைச்சுட்டுக்கிட்டு இருப்பான்னு தெரிலங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க. நம்ம கம்பெனியோட சீஃப் மெக்கானிக்கே என்ன கேட்காம ஸ்பேனர் கூட எடுக்க மாட்டாங்க. இந்த கம்பெனியில் எந்த போல்ட்டை கழட்டணும் எந்த போல்ட்டை வந்து கழட்டக்கூடாதுன்னு எல்லாம் எனக்கு தான் தெரியும், என்னோட நாலேஜுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது மாணிக்கம் தேவையெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா, சரி மேடம், இன்றைக்கி முதல் நாள் அதுமா வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போச்சு, நீ முதல்ல கண்டினியூவாக வேலை பார்க்கணுன்னா அமைதியாக யார் கூடயும் பேசாமல் வந்து வேலை பார்க்கணும் சரியா? சரி மேடம் ஓகே பாஸ் சொல்லிட்டு அவங்க மட்டும் கிளம்புறாங்க. கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்து கேஷுவலாக வரப்போ மல்லிகைப்பூ வந்து வாங்கிட்டு வராங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வந்து தீபாவுக்கு அப்படியே கேஷுவலாக வந்துட்டு இருக்கிறப்ப தீபா முன்கூட்டியே வந்து உன் புருஷங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா, மல்லிகைப்பூட வந்துட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. அது மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அட்டகாசமாக மாதம் வந்து முடிப்பாங்க. வெயிட் பண்ணி.